ஹாய் கட்டு.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரி வாங்க வெட்டுங்க. நீங்க வெட்டுங்க, நீங்க வெட்டுங்க, வெட்டுங்க. சின்ன பையன் வெட்டு விட்டுருங்க. நீங்க சேர்ந்து அவன் தான் கேக்கு கேக்குன்னானே.
ஏய், எங்க ஜெர்சி தூக்கி வெட்டுவாங்க.
ஏய் ஆப்போசிட் அங்க இருந்து.
Hey buddy! First of all, I have to say sorry for all you buddy, because இந்த வீடியோ வந்து நான் நியூ இயர் இப்போ ஷூட் பண்ணது, பட் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சாரி. இது 1 January 2024 new year day. எங்கள் எல்லாரோட நியூ இயரையும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக திருச்செந்தூரில் செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ அதோட ப்ரிப்பரேஷன் தான் இது படி. என்னப்பா எங்கேயோ கருகுது.
டேய் வேகமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
இந்த மாதிரி ஃபன் அண்ட் ஃபர்தரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
துரோகம் மட்டும்
நியூ இயர்னால கேக்லாம் கட் பண்ணிட்டு செலிப்ரேஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். பஸ்ஸுக்கு ஒரு பூஜையை போட்டு டின்னருக்கு கேக்கை போட்டு அண்ட் முருகன் பாட்டு, சாரி குத்து பாட்டோட அங்கேருந்து கிளம்பிட்டோம். இவங்க தான் என்னோட என்டையர் ஃபேமிலி வேர்டு. இந்த ஹாப்பியான மூமெண்ட்ஸை இதோட கவர் பண்ணுறதுக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். Let's come and fun one make vibe with me together buddy.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பாத்துச்சுன்னா.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
கோவிலுக்கு போறதே மறந்துட்டு எல்லாருமே செம்ம ஹாப்பியா ஒரு வைபோட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் தப்பா சீரியஸா எடுத்துக்க வேணாம். நாங்க எங்க கேங் எப்பவுமே இப்படிதான். வைபெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியா திருச்செந்தூர் ரீச் ஆயிட்டோம் பாடி. மார்னிங் சன்ரைஸோட திருச்செந்தூர் பீச்சில் நானும் என் ஃபேமிலி எல்லாமே கடலில் குளிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது அந்த வைப் இருக்கு, அடடா என்ன வேணாலும் பண்ணலாம் பாடி, அப்படி இருந்துச்சு இந்த ஹாப்பினஸ். நம்ம என்னதான் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஓவர் திங்கிங்லாம் நம்ம ஒர்க்கில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வைபோட நம்ம ஃபேமிலி என்ஜாய் பண்ணும்போது அவங்க ஃபேஸில் தெரியுற அந்த ஹாப்பினஸை பார்க்கும்போது என்ன வேணாலும் பண்ணலாம்னு தோணும் பாடி. திருச்செந்தூர் கடலில் ஃபஸ்ட் டைம் குளிக்க போறீங்கன்னா ரொம்பவே சேஃபாக குளிங்க. ஏன்னா அங்கங்கே அந்த பவளக்கல்னு சொல்லிருக்கும், ரொம்பவே ஈஸியாக ஸ்லிப் ஆகி உள்ள விழுறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்கு. நிறைய பேருக்கு ஹெட்டும் பிரேக் ஆயிருக்கு.
நம்ம சென்னையில் இருக்க மெரினா பீச் அண்ட் மற்ற பீச்சில் குளிக்க மாதிரி நினச்சி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஈஸியாக ஸ்லிப்பாக கீழே விழுந்து மண்டை உடச்சிக்காதீங்க. ஹாப்பியாக அண்ட் சேஃபாக இருங்க. மற்றவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, உள்ளே போய் நம்ம என்ஜாய் பண்ணலான்னு போகாதீங்க. ஏன்னா அது அவங்களோட ப்ரியாரிட்டி. நம்ம உள்ளே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேஃபாக நீங்கள் போகிறது தான் உங்களுக்கு நல்லது போடி.
உள்ளே நண்பன் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான்.
வாக்களிப்போம் இரட்டை இலை.
படி எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கொஸ்டின் இருக்கு. இந்த சிம்பிள் என்னன்னு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிருங்க. எனக்கு தெரியல, ப்ராமிஸா.
Hi hi Hari bro.
கூச்சமே இல்ல.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கே.
வணக்கம்டா மாப்ள.
அந்த ப்ளூ ஷர்ட் தான் படி என் செல்ல தம்பி.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
அது வேற யாருமே இல்லை படி, என்ன பெத்த என்னோட தெய்வம் தான்.
தெரியுது, நீ மூடு.
நாங்க வந்திருக்கிறது நியூ இயர்னால யூஸ்வல் இருக்க கூட்டத்தை விட உண்மையாவே செம்ம கூட்டம் படி. இவங்க தான் படி என்னோட இன்னொரு அம்மா, அதாவது என் ஃப்ரெண்ட் தர்ஷோட அம்மா. நான் ரொம்ப நேரம் போட்டோ எடுக்கிறேன்னு நினைச்சாங்க, அப்புறம் தான் தெரியும் வீடியோன்னு. நாங்களும் சக்சஸ்ஃபுல்லா சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வந்த உடனே குத்தாட்டம் தான்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நியூ இயரை கம்ப்ளீட்டாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு திருச்செந்தூர் முருகன் கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கேருந்து பிரியா வெடியோட நாங்களும் எங்கள் ஃபேமிலியும் ஹாப்பியாக கிளம்பிட்டோம். நம்ம வீட்டில் இருக்க அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாருக்கிட்டையும் கேட்டு பாருங்களேன், அவங்களுக்கு இருக்க அதிகபட்ச ஆசையே இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு குடும்பத்தோட எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஹாப்பியாக போயிட்டு செலிப்ரேட் பண்ணுறதா தான் இருக்கும். அதை நீங்கள் பண்ணுங்க, அவங்க மூஞ்சில ஒரு கடவுளை பார்ப்பீங்க. இந்த பையனுக்கு ஏன் இந்த வேஷம் போட்டிருக்கோம், நம்மளை சுற்றி ஏன் இவ்வளோ பேர் வராங்கன்றது எதுவுமே தெரியாது படி. அதே தான் இந்த பின்னாடி வர அழகு குத்திட்டு வர இந்த பையனுக்கும். கடவுளை நம்புங்க, கடவுள் மேலே இருக்க பக்தினால தப்பு பண்ணாதீங்க. இதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு குட்டி குட்டி ஹெல்ப் பண்ணுங்களேன், அதுதான் கடவுள்.
ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
திருச்செந்தூர்லேருந்து கிளம்புன நாங்கள் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் வந்து ஒரு மரத்தடியில் பைபாஸ் ஓரமாக உட்காந்து சாப்பிட உட்காந்தாச்சு. நேற்று நைட் போட்ட குத்தாட்டத்துக்கும் இன்னைக்கு கோவிலில் அலைஞ்ச அலைச்சலுக்கும் எல்லாருமே டயர்டில் தூங்கிட்டாங்க. அண்ட் ஃபைனலி எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு வாசலே ட்ராப் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே தனியாக கிளம்பிட்டாங்க buddy. I love you lots buddy. Bye.